அண்ணே, நீ பாத்ரூம் இங்கேயே போகிற, நான் எழுந்து போட்டுமா? ஆ, நான் போகிறேன், போ. நான் போவா, பாய். கருப்பா எங்கே பாடுறா? என்ன? ஓ, என்னடி பட்டு, என்னடி பட்டு, என்னடி செல்லம், என்னடி வயிறம்? ஆ, என்ன பட்டு நீ ரொம்ப பண்ணுறீங்க? பாத்ரூம்லாம் இங்கேயே போகிறீங்க, வெளியே போகணும்ல. திட்டினா மட்டும் தெரியுது, அடிக்கிறேன்னு தெரியுதுல்ல. ஆ, அடிக்கிறேன்னா உன்னை. அப்புறம் என்ன கேட்குற, என்ன கேட்குற சொல்லு, என்ன கேட்குற, என்ன வேணும் உனக்கு? ஆ, கேட்குறேன்னு தெரியுது, பசிக்குதுன்னு கேட்குறேன்னு தெரியுது. ஆ, இப்போ படு போ. பால் காலி ஆயிடுச்சுண்ணா. இப்படி சுற்றி சுற்றி வந்துட்டா கூப்பிட்டு கேட்குற, என்ன வேணும்? மீன் வேணுமா? மீனா வேணும் தங்கம்? மீன் வேணுமா? மீனா வேணும்? ஏஞ்சி வா வா வா. அரியா அரியாடா தங்கக்குட்டி, தங்கப்பட்டு, செல்லப்பட்டு, குட்டிமா, குட்டிப்பா, அரியாடா வா. ம்.